SUPER KERALA channel Sri Sakthi புதன்கிழமை 28/5/2024 kerala lottery 2024 all board guessing பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு தரமான அதிரடியான கெஸ்ஸிங் கொடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா 1 5 அப்படி இல்லைன்னா 7. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் இதான் இருக்குது. A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் 7 0. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 5 3. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 1 9. ஒரு தரமான அதிரடியான கெஸ்ஸிங் தினமும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏபிசி பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை விடுகிற தரமான கெஸ்ஸிங் 26 50 35 71 20 73 15 43 19. ஏபி பிசிஏசி பொறுத்த வரைக்கும் தரமான நம்பர்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 நம்பர்ஸ். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 120 613 261 731 503 0 71 503 0 43 155 570. இதுக்கு பொறுத்தவரை இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லை என்றால் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. நம்பிக்கை விட்டுக்கிற தரமான கெஸ்ஸிங்.